உடங்குடி கொட்டமுத்துக்கு ஏதோ ஊரையோ தெருவையோ காங்கலியா. ஆமா, வடிவேல் சொன்ன மாதிரி கிணற காங்கல கிணற காங்கலங்க மாதிரி இந்த கொட்டமுத்துக்கு இது ஏதோ கீழே தெருவை காங்கலியா. கீழே தெருவை காங்கலன்னா கீழே தெரு செவுத்துல இருந்து முட்டிட்டு போய் அழுல கீழே தெருவுக்கு தெருவில் உட்காந்துக்கிட்டு கோயில் ஏதோ கோயில் கட்டுதாங்க போல அந்த ஊர் மக்கள், அந்த உடங்குடி ஊர் மக்கள் கீழே தெருவில் அந்த கோயில வேலையை தடுக்கிறதுக்கு இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த ஒன்றரை சட்டி உயரத்தை நடந்துக்கிட்டு வாய பாரு, எத்தா அவளும் பிளக்கான் சாணி பெட்டி மாதிரி. ஏ கோயில் கெட்டதுக்கு அவ கோயிலை இடிச்சாங்களா? அப்ப எங்க போன? கோயிலும் உன் வீடும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு, ஒரே செவருங்க. அப்ப எங்க போன? கோயிலுக்கு அஸ்திவாரம் வானம் தோண்டினாங்களா? அப்ப எங்க போன? கோயில வானத்தை மேவுனாங்களா? அப்ப எங்க போன? கோயில செங்கல் தூக்கி வச்சாங்களா செவுரு கட்டதுக்கு? அப்ப நீ எங்க போன? கோயில் செவுருலாம் கட்டி மேல மேல் கூரை போடுற அளவுக்கு வந்துட்டு எப்படியும் கோயில் வேலை ஒரு மாசம் ரெண்டு மாசம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க போல. அதை கெடுக்கிறதுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆ, கோயில் நானூறு வருஷம் பழமை வாய்ந்த கோயிலா. ஏ கோயில் சாமி ஒரு பத்துக்கு நாலு ரூம்ல இருக்காதான்னு கேட்கான். அதே கேள்வியை நான் கேட்கேன். நீ ஒன்றரை சட்டி உயரத்துல இருக்கவன், நீ பத்துக்கு பத்து ரூம்ல இருக்க முடியாதா? உன் வீடை ஏன் அவ்வளவு விரிக்கணுமோ? உனக்கு ஒரு வீடு காணாதா? ரெண்டு வீடு மூணு வீடு வேணுமா? ஆ? உனக்கே இப்படி காக்கல, மக்களை காக்காத்துற தெய்வம்ல அது நினைச்சபடிதான் இருக்கும். மக்கள் அவங்க ஆசைப்படிதான் கட்டுவாங்க. வந்துட்டான் இவன், வேற எதுக்கோ பிளான் போட்டு இந்த வேலையை பார்க்காங்க. இது கோயில் பிரச்சனை இல்ல, இவன் வேற எதுக்கோ அடி போடுதான். அதுக்கு தான் இப்ப வருமானம் வேற இல்ல, அதுக்காக ஏதோ வேலை காட்டுதான். ஆமா, உம் தெரியுது தெரியுது. மூஞ்சி லட்சணம் எல்லாம் பாக்கலே மக்களுக்கு நல்லா தெரியும். உன் போய் கமாண்ட்ல போய் பாரு, உன்னை எப்படி நார வச்சிருக்காங்கன்னு தெரியும். எத்தான் அவ்வளவு வாய் சாணிப்பட்டி அவ்வளவுதான். ஏங்கா. ஏங்க.